காஞ்சிபுரம் மாவட்டம் திருக்கழுங்குன்றம் அருள்மிகு வேதகிரீஸ்வரர் உடனுறை திரிபுர சுந்தரி அம்மன் திருக்கோயில் குறித்து இன்று ஒரு கோயில் பகுதியில் பார்க்கலாம்.
முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் கிபி அறுநூற்று பத்து அறுநூற்று நாற்பது காலத்தில் கட்டப்பட்ட சிவனுக்குரிய ஸ்தலமாக இக்கோவில் விளங்குகின்றது. இந்த கோவில் ஆயிரத்து நானூறு ஆண்டு கால தொன்மை வாய்ந்ததாகும். அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற சிவாலயமாகும். இந்த தலத்தில் மூலவராக வேதகிரீஸ்வரரும் தாயார் திரிபுர சுந்தரியாக காட்சியளிக்கின்றனர். மாணிக்க வாசகருக்கு இறைவன் குருவடியாய் காட்சியளித்தது இந்த ஸ்தலமே. பூஷா, விருத்தா என்ற இரண்டு முனிவர்கள் இறைவனை வேண்டி தவம் புரிந்தனராம். அதன்படி வரம் தந்த சிவனிடம் இது வேண்டாம், வேறொரு வரம் வேண்டும் என்று மறுக்க சிவபெருமானோ அவர்களை கழுகுருவம் பெறுக என்று சாபம் கொடுத்தாராம். கழுகுகளாய் பிறந்த முனிவர்கள் தினமும் ஐநூறு அடி உயரமுள்ள இந்த மலையில் உள்ள பட்சி தீர்த்தத்தில் இறைவனை வழிபட்டு அமுதுண்டு செல்வதாக ஐதீகம். இந்த தலம் வேதமே மலையாயிருப்பதினால் வேதகிரி என பெயர் பெற்றது. வேதாசலம், கதலிவனம், கழுகுன்றம் என இக்கோவிலுக்கு வேறு சில பெயர்களும் உண்டு. திரிபுர சுந்தரி அம்பாளுக்கு மார்பில் ஸ்ரீசக்கர பதக்கம் சார்த்தப்பட்டுள்ளது இக்கோவிலின் மற்றொரு சிறப்பு. திருமலையை சுற்றி பன்னிரண்டு தீர்த்தங்கள் உள்ளன. மார்க்கண்டேயர் இறைவனை வழிபட பாத்திரமின்றி தவித்தபோது இறைவனார் சங்கு தீர்த்த குளத்தில் தோன்றி சங்கை உற்பத்தி செய்து தந்ததாகவும், அது முதற்கொண்டு பனிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை இக்குளத்தில் சங்கு பிறப்பதாகவும் சொல்லப்படுகிறது. திருமலையில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் ஆயிரத்து எட்டு சங்குகளால் வேதகிரீஸ்வரருக்கு அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை குரு பகவான் கன்னி லக்னத்தில் நுழையும் நாளன்று லட்சதீப திருவிழா கொண்டாடப்படுகிறது. அன்று வீடுகளிலும் கோவில்களிலும் சங்கு தீர்த்த குளக்கரையிலும் லட்சக்கணக்கான விளக்குகள் ஏற்றப்பட்டு ஊர் முழுவதும் ஒளி வெள்ளத்தில் மிதக்கும். இத்திருவிழாவானது புஷ்கரமேளா, கும்பமேளாவிற்கு இணையாக கருதப்படுகிறது. ஆண்டுதோறும் ஆடிப்பூரம், பங்குனி உத்திரம், நவராத்திரியில் வரும் நவமி என மூன்று நாட்களில் மட்டுமே அம்பாளுக்கு முழு அபிஷேகம் செய்யப்படுகின்றன. மற்ற தினங்களில் பாத பூஜை மட்டுமே நடைபெறுகின்றன. ஸ்தல மரமாக வாழை மரமும் தீர்த்தமாக சங்கு தீர்த்தமும் உள்ள இந்த ஸ்தலத்தில் குழந்தை வரம், திருமண வரம் ஆகியவை முக்கிய பிரார்த்தனைகளாகும்.